Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விட்டது தொடங்கப் போகிறது குழந்தையே. உன்னை விட்டு போனது உன் வாசல் தேடி வரப்போகிறது. நீ வேண்டும் வேண்டும் என்ற போது உன்னை விட்டு தள்ளி போன அந்த உறவு நீ வேண்டாம் என்று இருக்கும்போது உன்னை தேடி வரப்போகிறது. அதுவும் குடும்பத்தோடு வந்து உன் காலில் விழப்போகும் நேரம் வந்துவிட்டது. தயவு செய்து உன் சாய்பாபாவின் வார்த்தை தள்ளிவிட்டு போகாதே. இந்த நிமிடம் உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். நான் சொல்லும் வார்த்தைகள் உன் செவிகளில் விழ வேண்டும். உன்னிடத்தில் இருக்கும் வேண்டாதவைகள் உன்னை விட்டு போக வேண்டும். என் குரல் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் போது, உன்னுடைய நம்பிக்கை அதிகரிக்கும் போது, உன் வீட்டில் இருக்கும் வேண்டாதவைகள் உன்னை விட்டு போக வேண்டும். அப்போதுதான் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். இத்தனை நாள் வேதனை கொண்டு உன் மனதில் இருக்கும் ஆறாத ரணங்களுக்கு உன் சாயப்பா மருந்து போட வந்தேன். அதற்காக உன்னை சமாதானப்படுத்த இல்லாததை சொல்ல மாட்டேன். நான் நடப்பது நல்லதோ கெட்டதோ நீ அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி ஓடோடி வருகின்றேன். நான் அதற்காகத்தான் இப்போதும் வந்தேன். கெட்டதை சொன்னால் என்ன சாயப்பா எப்போதும் கெட்டதையே சொல்கிறீர்கள் என்று என்னை திட்டுவாய். நல்லதை சொன்னால் மனதில் நம்பிக்கை இல்லாமல் கேட்பாய். இப்படித்தான் உன் நாட்கள் கழிந்து கொண்டிருக்கின்றது. நல்லதோ கெட்டதோ உன்னை தேடி வரும்பொழுது நீ அதை ஏற்றுக்கொள். உன் மனப்பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள். கெட்டது வந்துவிட்டது என்று தலையில் கையில் வைத்துக்கொண்டு தலையில் அடித்து கொண்டு அழுகாதே. நல்லது வந்துவிட்டது என்று கண்கள் தெரியாமல் ஆட்டத்தை ஆடிவிடாதே. எப்போதும் வாழ்க்கையை நிதானம் தேவை. அந்த நிதானம் இல்லாவிட்டால்தான் உன்னை ஆட்டி படைக்க 1000 பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். எப்போது கெடுமிடம் இடம் ஒளியும் என்று உன்னுடைய மானம் மரியாதையை கெடுத்து உன்னை தலை நிற்க வேண்டும் என்றும் பலரும் காத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் நிதானம் உன் வாழ்க்கையில் கட்டாயம் அவசியம். அதை எப்போதும் கைவிடாமல் எனக்கு செவியை கொடுத்து என் வாழ்க்கை கைப்பற்றிக்கொள். என் கரங்களை இறுக பற்றிக்கொள். என்றும் உனக்கு துணையாக நான் நிற்பேன். உன் சாயப்பா குடும்பத்தோடு உன் காலில் வந்து விடப்போகும் அந்த உறவு, இத்தனை நாள் உன்னை வெறுப்பேற்றி கொண்டு நீ வேண்டாம் என்று ஒதுங்கி நின்ற அந்த உறவு இனிதான் உலகம் என்று உன் காலில் விழுந்து கிடந்து வரப்போகின்றது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் உனக்குள் வேண்டாம். உனக்குள் இருக்கும் அந்த சந்தேகம்தான் உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது என்பதனை இப்போது நினைவு கூர்ந்த அந்த சந்தேகத்தை முழுமையாக எடுத்து வெளியே போடு. நான் சொல்வதை முழு மனதோடு நம்பிக்கையோடு கேள்.
இன்று இரவுக்குள் நான் சொல்வது நடந்தே தீரும். வாழ்க்கையில் வெளிச்சம் பெற்றே தீருவாய். இருளுக்குள் ஒளிந்து கொண்டு யாரையும் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலை குனிந்து வாழ்ந்த உனக்கு தலை நிமிர்ந்து நடக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. கிடைக்கும் வாய்ப்பை பெற்றுக்கொள். வரும் வாய்ப்பு எல்லாம் தவற விட்டுவிட்டு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்த உன் சாயப்பாவை வணங்கி அமைதியோடும் பொறுமையோடும் இரு. இன்று இரவுக்குள் உன் வாழ்வு மலரும். நல்லது நடக்கப் போகின்றது. தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.